Dora புஜின்றாங்களா, நான் புஜ்ஜியோட அம்மாவோட கூட மீன் விற்கிறேன். ரெண்டு பேரும் ஒரு பொண்ணும் யார் வீட்லேயுமே ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க அம்மா வந்து அவங்க பொண்ணோடைய ஆசைக்காக ரெண்டு பொண்ணையும் ஒத்துக்கிட்டாங்க. இன்ஸ்டா பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா கணக்கு வழக்குமே அந்த இவ தான் பாப்பா, ஹரி தான் பாப்பா, தேசம் பார்க்க மாட்டா.
நம்ம ஏரியா பொண்ணுங்க தான் அவங்க. நான் குழந்தையில பார்த்துருக்கேன். தேசராணி, ஹரிப்பிரியா அவங்க ரெண்டு பேரும் உண்மையான பேரை தான். சும்மா அந்த டிக்டாக்ல ஃபேமஸ் ஆனோன்னா Dora புஜின்ட்டு ஃபேமஸ் ஆயிடுச்சு.
தேசம் அவன் என்ன பண்ணியிருக்கா, ஹரி வந்து போதை ஊசிக்கு அடிமையாயிட்டா. போதை ஊசி போடுறான்னு சொல்லி எங்கள் கூட இருக்கிற பையனே ஒரு பையன் வீடியோ எடுத்து எங்ககிட்ட காமிச்சான்.
ட்ரக்ஸ் அடிக்டட்னால ஒரு வாட்டி கொடுத்தோம், இந்த மாதிரி வா வார்னிங் பண்ணாங்க அந்த தேசராணி. எங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குது பிரதர். அவங்க போதை போட்ட ப்ரூஃப் இருக்குது, அவங்க கொடுத்த ஓன் வாய்ஸ் இருக்குது.
ஹரிக்கு மஞ்சா காமாலை அதிகமாகி ரத்தத்தில் கலந்துச்சு, உயிருக்கே ஆபத்துன்னு சொன்னாங்க. திருப்பி போய் ஊசி போட்டிருக்கா. அதை கையும் காலமாக மாட்டி கேட்டிருக்காங்க. தேசத்தை வந்து செருப்பாலெல்லாம் அடிச்சுட்டாங்க. நாங்கள் எல்லாருமே தான் போனோம். இதெல்லாம் அவள் கேட்குறான்னு சொல்லி அவள் எஸ்கேப் ஆயிட்டா.
ரெண்டும் ஒன்றா இருந்ததுங்க. புருஷன் பொண்டாட்டி மாரி. பொண்ணை வந்து அடிச்சு அடிச்சு இட்டுன்னு போவாங்க வீட்டில், அது ஓடியாந்துடும்.
அவங்க அம்மா வந்து மீன் விற்கிறாங்க. எனக்கு கார் வேணுமா, எனக்கு கார் வேணும்னு கேட்ட உடனே அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, சீட் எடுத்து அஞ்சு லட்ச ரூபாய் கையில் கொடுத்தாங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணி, ஹரி என்ன பண்ணியிருக்கா, மூணு லட்ச ரூபாய் தான் அங்கே எடுத்துகிட்டு போய் கட்டியிருக்கா. மூணு லட்ச ரூபாய் கட்டி ரெண்டு லட்ச ரூபாய் என்ன பண்ணுறது எங்கள் யாருக்குமே தெரியல, தேசத்துக்கும் தெரியல.
metro mail நேயர்களுக்கு வணக்கம். சோஷியல் மீடியாவில் கடந்த ரெண்டு நாளாக வந்து ஒரு வைரலாக போயிட்டு இருக்குது என்னென்னா, Dora புஜின்னு சொல்லக்கூடிய தேசராணி ஹரிப்பிரியா அவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு Dora, அதாவது தேசராணி வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து சோஷியல் மீடியா ரொம்பவே வைரலாக போயிட்டு இருந்துச்சு. என்னென்னா, அந்த ஹரிப்பிரியான்றவங்க வந்து போதைப் பொருள் வந்து பயன்படுத்தியதாகவும் அதனால தான் நான் அவங்கள விட்டு பிரிஞ்சுட்டேன்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அது உண்மையாக இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைன்றதை நம்ம தேசராணியோட ஏரியாவான கண்ணகி நகரில் அவங்கள சுற்றி இருக்க அந்த ஏரியா மக்கள்கிட்டையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹரி மேலே தான் தப்பு. என்னென்னா, நான் இங்கே அவங்க அம்மா இங்கே மீன் விற்கிறாங்க, அவங்க பக்கத்து கடையில் தான் நாங்கள் இங்கே மீன் விற்றுட்ருக்கோம். Dora, என் பேர் வந்து தீபா, Dora புஜின்றாங்களா, நான் புஜ்ஜியோட அம்மாவோட கூட மீன் விற்கிறேன். அவங்க என்னென்னா ரெண்டு பேரும் ஒரு பொண்ணும் யார் வீட்லேயுமே ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க அம்மா வந்து அவங்க பொண்ணோடைய ஆசைக்காக ரெண்டு பொண்ணையும் ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டு பொண்ணையும் ஒத்துக்கிட்டு ஒரே வீட்டில் இருக்க விட்டாங்க. அந்த பொண்ணு வீட்டில் கூட ஒத்துக்கல. ஆனால் தேசம் வீட்டில் வந்து ஒத்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கட்டும், ஒன்றா தான் போயிட்டு இருந்தாங்க, இன்ஸ்டா பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லா கணக்கு வழக்குமே அந்த இவ தான் பாப்பா, ஹரி தான் பாப்பா, தேசம் பார்க்க மாட்டா. இவங்க ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லாம் போகிறாங்கன்னு நம்பி இருந்தோம். அவள் கொஞ்சம் பிரபலம் ஆனாங்க. பிரபலமாகி ரெண்டு மூணு அவார்டெலாம் வாங்கினாங்க. அவார்டு வாங்கினோடனே அவங்க அம்மா வந்து மீன் விற்கிறாங்க. சீட்டு போட்டிருந்தாங்க ஒருத்தர்கிட்ட, எனக்கு கார் வேணுமா, எனக்கு கார் வேணும்னு கேட்டவுடனே அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, சீட்டு எடுத்து அஞ்சு லட்ச ரூபாய் கையில் கொடுத்தாங்க. காசு இந்த ஏரியாவுக்கு வந்து ஸ்லெம் போர்டுன்றதுனால அஞ்சு லட்ச ரூபாய் தர முடியாது, கார் வந்து தரமாட்டோம், நீங்கள் ரெடி கேஷாக கொடுங்க, எடுத்து எடுங்கன்னு சொன்னோடனே அவங்க அக்கா மருமக கிட்ட நகை வாங்கி வச்சு அதில் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்தாங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணி, ஹரி என்ன பண்ணியிருக்கா, மூணு லட்ச ரூபாய் தான் அங்கே எடுத்துகிட்டு போய் கட்டியிருக்கா. மூணு லட்ச ரூபாய் கட்டி ரெண்டு லட்ச ரூபாய் என்ன பண்ணுறது எங்கள் யாருக்குமே தெரியல, தேசத்துக்கும் தெரியல. நாங்கள் ஆனால் வர்ற கணக்கு வழக்கு எல்லா கணக்குமே ஹரி தான் பாப்பா.
யூடியூப்பில் போய் எங்கேயும் சம்பாதிக்கல. இது வந்து அவங்க அம்மா முழுக்க முழுக்க கஷ்டப்பட்ட காசு, வேறு யாரும் அதில் கொடுத்துலாம் ஹெல்ப் பண்ணல. அரி வீட்லேயும் ஒரு ரூபா கொடுக்கல, தேசம் வீட்லேயும் ஒரு ரூபா கொடுக்கல. இவங்க எல்லாம் மீன் வித் மீன் விற்று தான் அவங்க அம்மா ஒரு ஒரு பத்து ரூபா செலவு பண்ண மாட்டாங்க. மற்றவங்கள மாதிரி வீண் செலவு பண்ணுறவங்க அவங்க அம்மா கிடையாது. அவங்க கஷ்டப்பட்ட காசு தான், சரிங்களா? ரெண்டாவது தேசம் அவன் என்ன பண்ணியிருக்கா, ஹரி வந்து போதை ஊசிக்கு அடிமையாயிட்டா. போதை ஊசி போடுறான்னு சொல்லி எங்கள் கூட இருக்கிற பையனே ஒரு பையன் வீடியோ எடுத்து எங்ககிட்ட காமிச்சான். நாங்கள் ஃப்ரெண்டுன்ற முறையில் கூப்பிட்டு அவங்க வந்து பெத்த பொண்ணுங்க கூட முக்கியம்னு நினைக்கல, ஹரி தான் அவ்வளோ முக்கியம்னு நினச்சாங்க. நினச்சி எல்லாம் பண்ணாங்கன்னா அந்த பொண்ணு நிஜமாலுமே அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. நாங்கள் கூட மீன் விற்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணோம், ஊசிலாம் போடாத ஹரி, உன் லைஃப் போயிடும்னு சொல்லி நாங்கள் சொன்னோம், அட்வைஸ்லாம் பண்ணோம். போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் தேசம் நாங்கள் எல்லாம் போய் அவங்க ஹரி வீட்டில் போய் சொன்னோம், என் பொண்ணு போதை பழக்கம் பண்ணால் எங்களுக்கு ஓகே, எங்களுக்கு தேவை பணன்ற மாதிரி அவங்க வீட்டில் பேசி தேசத்தை வந்து செருப்பாலெல்லாம் அடிச்சுட்டாங்க. நாங்கள் எல்லாருமே தான் போனோம். பேசி எங்கள் வீட்டு பொண்ணை மட்டும் நாங்கள் காப்பாற்றி கூட்டணும். அப்போ ஒரு வாட்டி மன்னிப்பு கொடுத்து இனிமேல் நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், இனிமேல் இந்த வீட்டில் ஒழுங்காக இருக்கிறேன், ஒழுங்காக போகிறேன், எங்கள் கூட தான் இருந்தால் இடையில கொஞ்சம் இன்ஸ்டா பண்ணாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. திருப்பி இவ என்ன பண்ணிட்டா, மஞ்சா காமாலை அதிகமாகி ரத்தத்தில் கலந்துச்சு, உயிருக்கே ஆபத்துன்னு சொன்னாங்க அரிக்கு. தேசம் அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, மீன் விற்றுட்டு அப்போ தான் வந்தாங்க. யாரும் பெத்த தாய் கூட அந்த எங்கள் தாயில கூட அந்த மாதிரி செய்வாளான்னு தெரியல. ஆனால் அவங்க விற்ற காசை அப்படியே கையில் எண்ணி கூட்டிகிட்டு போய் மாத்திரை மெடிசன் எல்லாமே வாங்கி கொடுத்து பெத்த பொண்ணு மேலே ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. அந்த கேருக்கு கூட அவன் நன்றி கெட்டு போய் திருப்பி போய் ஊசி போட்டிருக்கா. அதை கையும் காலமாக மாட்டி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் அவள் கேட்குறான்னு சொல்லி அவள் எஸ்கேப் ஆயிட்டா.
கூட அளவுக்குன்னா நாங்கள் ஒரு டைம் நாங்கள் இருந்தோம். ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்தோம் ட்ரக்ஸுக்கு. ட்ரக்ஸ் அடிக்ட் ஒரு வாட்டி கொடுத்தோம். இந்தமாரி வா வார்னிங் பண்ணாங்க அந்த தேசராணி. அது திருப்பி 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 ரெண்டாவது வாட்டி திருப்பி கண்ட்ரோல் பண்ணாங்க. திருப்பி அதேமாரி ஆரம்பித்தாங்க. ஆரம்பிக்கும் போது தான் திருப்பி கொஞ்சம் பெரிய சண்டையாகி இதுவாகி திருப்பி அவங்க மன்னிப்பு கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் அடிக்காத, இது பண்ணாத அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணாங்க, சரி ஓகே இதுக்கப்புறம் நான் ஒழுங்காக இருக்கேன்னு சத்தியம்லாம் பண்ணாங்க. சரி அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போயிருந்தாங்க, கம்முன்னு இருந்தாங்க. திருப்பி ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குள்ள சண்டையாயிடுச்சு. சண்டையாகிட்டு திருப்பி அவங்க அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அவங்க எதனால் கிளம்புனாங்க தெரில, அன்றைக்கி நைட்டே கிளம்பிட்டாங்க. அவங்க எதுவுமே பேசலை. இந்தமாரி அவங்க எனக்கு லாஸ்ட்டாக மெசேஜ் பண்ண பார்த்தீங்கன்னா, எனக்கு பண்ணது பார்த்தீங்கன்னா அவங்களோட என்னோடய லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவன் ஒரு மெசேஜ் போட்டிருந்தான். அது அது வரைக்கும் தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவன் இது இதுவே இல்லை, வேறு எதுவுமே இல்லை.
இந்த மாதிரி சண்டை அடிக்கடி வருமா இல்லை?
அடிக்கடிலாம் இல்லை பிரதர், எப்போனா தான் பிரதர், டெய்லியெல்லாம் வராது. எதனா இந்தமாரி இப்போ போதையை போதையால் வரும் அந்தமாரி தான். ச மிச்ச டைம்லாம் சாதாரண சண்டை தான். சும்மா சண்டை போட்டுப்பாங்க, திருப்பி சே ஒரு டென் மினிட்ஸ் ஒன் ஹவரில் சேர்ந்துருவாங்க. அது
ரெண்டும் ஒன்றா இருந்ததுங்க. புருஷன் பொண்டாட்டி மாரி ஜாலியாக இருப்பாங்க, போவாங்க, வெளியில் போவாங்க, வருவாங்க.
அவங்க நம்பிக்கையாக இருந்தாங்க, நம்ம கூடயே இருக்கிறாங்களே, நம்ம இது பண்ண அந்த பொண்ணை வந்து அடிச்சு அடிச்சு இட்டுன்னு போவாங்க வீட்டில். அது ஓடி வந்துடும். ஓடி டேக்ஸி மூலிமா போனாங்க வந்தாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, இப்போ அஞ்சு லட்ச ரூபா காரு வாங்குச்சு. வாங்கி போதை ஊசிக்கு அடிமை ஆயிடுச்சு அந்த பொண்ணு. கூட இருக்கிற தடா டோரான்றது அது கூடயே இருந்து அழுதுன்னு போய் நான் கூடயே இருக்கணும். அவங்க அம்மாவை கூட அவங்க அம்மா இது பண்ணிச்சு, வேணும் எனக்கு இதான் வேணும் வேணும்னு அழுதுச்சு. அவள் அம்மா மீன் விற்கிறா, தெரு தெருவாக மீன் விற்கிறா. நம்ம பொண்ணு இதுமாரி இதா, சரி பொண்ணு பொண்ணு தானே சொல்கிறவங்க எதனா சொல்லிட்டோம் அப்படி தான் இருந்தா. வர இது
நீங்கள் அதுக்கப்புறம் ஏதாவது சொல்லியிருக்கீங்களா கூப்பிட்டு இந்த மாதிரி வேணாம் இதை மாதிரி ஏதாவது?
நாங்கள் சொல்லியிருப்போம். அவங்க அம்மாவிட்ட சொல்லுவேன், அவங்ககிட்ட சொல்லியிருப்போம். அது எனக்கு இதான் வேணும், கூடயே இருந்தது. ஸ்கூல் படிச்செல்லாம் பழக்கமாகிடுச்சு அது. அதுதான் வேறு சில போதை ஊதி தான் அடிமையாகி ஓடி போயிடுச்சு.
தேசராணி ஹரிப்பிரியா அவங்க ரெண்டு பேரும் உண்மையான பேரை தான். சும்மா அந்த டிக்டாக்ல ஃபேமஸ் ஆனோன்னா டோரா புஜின்ட்டு ஃபேமஸ் ஆயிடுச்சு. அது வந்து அவங்க அவங்களுக்குள்ள என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னு தெரியல. அவங்க வந்து பொய்யான ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அவங்க யார்? தேசராணி, புரியுதுங்களா? ஹரிப்பிரியா மேலே அவங்க வந்து ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருந்தாங்க. நான் இன்ஸ்டாலாம் பார்ப்பேன், சந்தோஷமாக இருக்கேன். நம்ம ஏரியா பொண்ணுங்க தான் அவங்க. நான் குழந்தைலாம் பார்த்துருக்கேன். அவங்கள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இது நடந்திருக்கு. அதனால சும்மா நான் போய் தாட்லாம் சொல்கிறாங்க அவங்கள, சரிங்களா? அது நம்பாதீங்க, அது புரியலையே, அது ஒன்றும் இல்லை. அது அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் புரியலையே, அதெல்லாம் சும்மா அது ஒருத்தன் வந்து பேசுறது வந்து தப்பான வார்த்தை. நான் குழந்தையிலேருந்து பார்த்துருக்கேன் அவங்க பொண்ணுங்களை. நல்ல பொண்ணு அவங்க, நல்ல ஒரு என்ன சொல்ல திறமை உள்ள பொண்ணு அது.
எங்கள் கேங்கை எங்கள் நாங்கள் மொத்தம் நாலு பேர் பிரதர். நான், இன்னொருத்தவன் இருக்கான், பப்ளுன்னு ஒருத்தவன் இருக்கான், நான், அப்புறம் அவங்க தேசராணி, ஹரி, நாலு பேர் மொத்தம். ஸோ அதனால் நாலு பேர் இருந்தோம், நல்லா ஜாலியாக தான் இருந்தோம். அவன் எப்படி அடிக்ட் ஆனான்னு எங்களுக்கு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. எங்களுக்கு எங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குது பிரதர். நாங்கள் அவன் அவன் அப்லோட் பண்ணாலுமே எங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குது. நாங்கள் அந்த ப்ரூஃபை கொஞ்சம் அவங்க போதை போட்ட ப்ரூஃப் இருக்குது, அவங்க கொடுத்த ஓன் வாய்ஸ் இருக்குது. அதனால் இது பண்ணுவோம். அது அந்த காரு இல்லை பிரதர், இவங்க தான் கார் வாங்கி கொடுத்தாங்க. ஃபைவ் லேக்ஸ் கிட்டே கொடுத்தாங்க. அது ஷோரூமில் எடுத்துகிட்டு போய்ட்டு நான் நான் ஷோரூமில் அவங்க ஃபைனான்ஸ்காரங்க தான் வந்தாங்க. வந்து கேட்டவுடனே அவங்க என்ன சொன்னாங்க, இன்னொரு த்ரீ இயர்ஸ் இருக்குது, மூணு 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 லட்சம் இன்னும் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி மூணு லட்சமா இல்லை ஒன்றரை லட்சம் தான் கட்டணும்னு இஎம்ஐ போட்டிருக்காங்க, எப்படி மூணு லட்சம் கட்ட கட்ட வேண்டியது அப்படின்னு இருக்குன்னு நான் கேட்டேன். அவர் சொன்னார், இல்லை த்ரீ லேக்ஸ் டென் தான், மூணு லட்சத்தி பத்தாயிரம் தான் கட்டியிருக்காங்க, இன்னும் ஒரு ரெண்டு லட்சத்துக்கிட்ட இருக்குது. அவங்கக்கிட்ட தேசராணி அவங்கக்கிட்ட கேட்டாங்க, ஹரிக்கிட்ட ரெண்டு லட்சத்தை என்ன பண்ணேன்னு கேட்டாங்க. எனக்கு தெரியல, சரியா ஞாபகம் இல்லை, அந்த காசு என்ன பண்ணேன் அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த காசு அது ப்ரொமோஷன் தான் ப்ரோ. யூடியூப் எங்களுக்கு கிடையாது, அவங்களுக்கு கிடையாது. யூடியூப் பார்த்தீங்கன்னா கிடையாது, இன்ஸ்டாகிராம் மட்டும் தான். அது ப்ரமோஷன் பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் வரும். அந்த ப்ரமோஷன்லேயே ஃபஸ்ட்டு எல்லாமே நான் கரெக்டாக கொடுத்துட்டு தான் இருந்தார் அவர். தேசராணிட்டு இந்தமாரி இவ்வளோ ப்ரமோஷன் வரும், இந்தமாரி வரும்னு கரெக்டாக விடுன்னு. சில டைம் எப்போ அவங்க ஒரு ஒரு இந்த ஒன் இயர் இருக்கும், எப்போ அவங்க பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாங்களோ அதுலேருந்து கொஞ்சம் அதிகமாக கேட்டனால பிரிச்சுக்கிறாங்க. பிரிச்சுட்டு பாதி காசு இவங்க வாங்கிக்கிறாங்க, பாதி காசு அவங்க எடுத்துக்கிறாங்க. ஆமாம், ஆதாரத்தை இருக்குது எங்ககிட்ட. ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்குள்ள வந்திருக்கா இந்த மாதிரி?
இதுக்கு மேலே ப்ராப்ளம்லாம் இல்லை ப்ரோ அவங்களுக்குள்ளே இருந்தா.
அம்மா ஏதோ மஞ்சக்காமரெல்லாம் அவங்களுக்கு வந்து
ஆமாம், மஞ்சள் காமாலை வந்து இது பண்ணாங்க, காப்பா இவங்க தான் செலவு பண்ணாங்க. போயிட்டு செலவு பண்ணிவிட்டு நல்லா பார்த்துக்கினாங்க. எல்லாருமே தான் பார்த்துக்கணும் அந்த இடத்துல. சரி, அது மைண்ட் அவனுக்கு திருப்பி தோணுது போல், இந்தமாரி பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு.
மஞ்சக்காமலை எப்படி வந்துச்சு, எதனால இதே
அந்த ட்ரக்ஸால் தான் ம மஞ்சள் காமாலை வந்தது. சரி, அதனால் திருப்பி அவன் ப அடிக்ட் ஆனதுனால ஒரு வாட்டி திருப்பி அவன் தேசராணி அடித்தாங்க. அடித்ததுனால அதனால் அது அதோட முடிச்சிக்கிச்சு. அடித்ததுக்கப்புறம் அதோட இருந்தாங்க.
உங்க வீட்ல இருந்து தேசராணி வந்து?
ஹரி வந்து என்கிட்ட நல்லா தான் பேசுவாள், நல்லா தான் பேசுவாள். வந்து தேசா கிட்டே பேசுனதில்லை, ஹரிக்கிட்டே பேசுவேன் நல்லா ஜாலியாக, நல்ல ஒரு பர்சனு. அது வந்து ட்ரக்ஸ் அடிக்ட்டு அப்படின்னா என்னால் வந்து அதை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து கரெக்டான அந்த லெவலில் தான் கரெக்டாக வந்து பேசுவாங்க. எங்கே பார்த்தாலும் ஜாலியாக பேசிட்டு போவாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இப்போ எல்லோரும் வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேர மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இதில் வந்து நாலு பேர் வந்து வாயை விடுவாங்க அப்படி இப்படின்னு போயிட்டு வருவாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா எத்தனை இத்தனை வருஷம் லவ், புரியுதா? அவங்க பொண்ணுங்க தான் பொண்ணுங்க தான் அப்படின்னு பார்த்தா வந்து அவங்களுடைய லவ் அந்த மாரி, புரியுதுங்களா? லவ் அவ்வளோதான். ஸோ அவங்க வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. ட்ரக்ஸ் அடிக்ட்டு அப்படிலாம் இல்லை ப்ரோ. என்கிட்ட நம்மக்கிட்ட பழகுன வரைக்கும் நல்லா பழகுறாங்க. நம்ம எதுவுமே சொல்ல முடியாது அவங்கள பற்றிலாம், புரியுதுங்களா? நம்மக்கிட்ட நல்லா பேசும்போது நம்ம ஆ ஓகே மச்சி அப்படின்னு தான் நம்ம பேச முடியும். ஓ அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து அவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டை இருக்கலாம், ஆனால் கடைசியில் ஒன்று சேர்ந்துருவாங்க. இப்போ நம்ம பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
இந்த திவ்யான்றவங்க இன்ஸ்டாவில் பேசுகிறாங்களாமே, அவங்க பேசுறதுக்கெலாம் தகுதியே கிடையாது, புரியுதுங்களா? தேசம் எப்படிப்பட்ட பொண்ணுன்னு சொல்லி இங்கே இருக்கவங்கள கேட்டால் திவ்யா எப்படிப்பட்ட பொண்ணுன்னு என்ன கேட்டால் நான் சொல்லுவேன். சின்ன குழந்தைய கூப்பிட்டு கேட்டால் கூட திவ்யா எப்படின்னு சோஷியல் மீடியா இல்லை, தெருவில் போகிறவங்க கூட சொல்லுவாங்க. அதே தேசம் எப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே எல்லாருமே சொல்லுவாங்க. திவ்யாலாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. மீன் விற்று தான் மீனில் சம்பாதிக்கலாமே, அஞ்சு லட்ச ரூபா நான் ஐம்பது லட்ச ரூபா சம்பாதிக்கலாம், திறமை தான் வேணும். அவங்களாம் பேச தகுதியே கிடையாது. முழுக்க முழுக்க காரணம் வந்து ஹரி தான். யூடியூப்பை திறந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. அது கூட ஏன் யூடியூப்பை திறந்தானா ஹரியோட விஷயம் ஃபுல்லாக வெளியே வரணும், வெளியே தெரியணுன்றதுக்காக தான் யூடியூப் அவள் திறந்தா, புரியுதுங்களா? அவள் இருக்கிறதுக்கு அவள் எல்லாம் பண்ணணுன்னே இல்லை. சரி, நம்ம சோஷியல் மீடியாவில் வந்துட்டோமே, நம்ம அதை வச்சு பார்க்கணுன்னு தான் அவள் பண்ணிகிட்டு இருக்கா. திவ்யா திவ்யா நீ எங்கேருந்து இதை பார்த்தாலும் சரி கேட்டாலும் சரி, உனக்கு மரியாதை அவ்வளோதான். நான் நேரில் வந்தேன்னா நீ உயிரோட கூட இருக்க மாட்டேன். இதால் என்ன ஆனாலும் பரவாயில்ல, யூ மீனில் சம்பாதிச்ச காசு தான் அது. உன்னை மாதிரி நினச்ச பையன்கிட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு போகிற பொண்ணு எங்கள் வீட்டு பொண்ணு கிடையாது, சரியா? இது உனக்கு ஞாபகம் வச்சுக்கோ.